கண்ணீரில் கரைகின்றாள். கார்த்திகையில் மலரும் கார்த்திகை பெண்ணே, வெண்காந்தாள் செங்காந்தாள் என செக்கச் சிவந்தவளே, மலைசாரல் காடுகளில் மணமகளாய் நளினமிடுபவளே, வண்டுகளும் தேனிகளும் கோலமிட்டு ரீங்காரம் இசைக்கின்றன. கார்த்திகையில் மலரும் கார்த்திகை பெண்ணே, வெண்காந்தாள் செங்காந்தாள் என செக்கச் சிவந்தவளே, மலைசாரல் காடுகளில் மணமகளாய் நளினமிடுபவளே, வண்டுகளும் தேனிகளும் கோலமிட்டு ரீங்காரம் இசைக்கின்றன. பண்டைய தமிழர் வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவளே, உன்னை சித்தரிக்காத கவிஞர்களும் உண்டோ? பைந்தமிழ் இலக்கியங்கள் அழகழகாய் வர்ணித்துள்ளது. முருகக் கடவுளின் மலரென வெண்பாமாலை சிறப்பித்துள்ளது. பண்டைய தமிழரின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவளே, உன்னை சித்தரிக்காத கவிஞர்களும் உண்டோ? பைந்தமிழ் இலக்கியங்கள் அழகழகாய் வர்ணித்துள்ளது. முருகக் கடவுளின் மலரென வெண்பாமாலை சிறப்பித்துள்ளது. மெல்லிடை கந்தாள் நளினமாடுவதை தொல்காப்பியமும், மணிக்கந்தாளின் பூவின் வளைந்த மெல்லிதழை பெண்ணின் விரலென சிலப்பதிகாரமும் சித்தரித்துள்ள இவள் இயற்கை சூழலின் அற்புதமான மலராள். மெல்லிடை கந்தாள் நளினமாடுவதை தொல்காப்பியமும், மணிக்கந்தாளின் பூவின் வளைந்த மெல்லிதழை பெண்ணின் விரலென சிலப்பதிகாரமும் சித்தரித்துள்ள இவள் இயற்கை சூழலின் அற்புதமான மலராள். ஈழத்தமிழரின் வரலாற்று விழுமியத்தை தழுவியவள். சிவப்பு மஞ்சள் வர்ணம் கலந்த பூவிதழி தேசிய பூவும் நினைவு மலரான செங்கந்தாள் கல்லறைகளை கோலமிட்டு கண்ணீரில் கரைகின்றாள். ஈழத்தமிழரின் வரலாற்று விழுமியங்களை தழுவியவள் சிவப்பு மஞ்சள் வர்ணம் கலந்த பூவிதழி தேசிய பூவும் நினைவு மலரான செங்கந்தாள் கல்லறைகளை கோலமிட்டு கண்ணீரில் கரைகின்றாள்.